Superstar rajinikanth இந்திய சினிமாவின் வசூல் ராஜா, உலகமே வியக்கும் ஸ்டைல் மன்னன். பஸ் கண்டக்டராக துவங்கிய இவரது வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட கே. பாலச்சந்தர் ஒரு முக்கிய காரணம். அவரது இயக்கத்தில் அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார் rajinikanth. கவிக்குயில் போன்ற ஒன்றிரண்டு படங்களைத் தவிர தொடர்ந்து வில்லன் வேடங்களே கிடைத்தன. அவற்றில் 16 வயது நிலை மிக முக்கிய திரைப்படம். அந்த காலகட்டத்தில் பைரவி, புவனா ஒரு கேள்விக்குறி, முள்ளும் மலரும் ஆகிய திரைப்படங்கள் அவரை நல்ல ஹீரோவாக நிலைநிறுத்தியது. தென்னிந்தியாவின் அசைக்க முடியாத நடிகரானார் rajinikanth. அறிமுகமான ஒரு சில ஆண்டுகளிலேயே ஆண்டிற்கு 12 முதல் 18 படங்கள் வெளியாகின இவரது நடிப்பில். அறிமுகமான 10 ஆண்டுகளில் 104 படங்களில் நடித்து முடித்தார். அவற்றுள் தாய் மீது சத்தியம், நினைத்தாலே இனிக்கும், 6லிருந்து 60 வரை, அன்னை ஒரு ஆலயம், பில்லா, அன்புக்கு நான் அடிமை, பொல்லாதவன், தில்லுமுள்ளு, போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா, மூன்று முகம், அக்னிசாட்சி, பாயும்புலி, ரங்கா, துடிக்கும் கரங்கள், தங்கமகன், நான் மகான் அல்ல, தம்பிக்கு எந்த ஊரு, அன்புள்ள rajinikanth, யார், படிக்காதவன், சி ராகவேந்திரா ஆகியன மாபெரும் வெற்றியை பெற்றது. 80களின் பிற்பகுதியில் மாவீரன், வேலைக்காரன், ஊர்காவலன், மனிதன், குரு சிஷ்யன், தர்மத்தின் தலைவன், கொடி பறக்குது, ராஜாதி ராஜா, மாப்பிள்ளை, பணக்காரன், தர்மதுரை ஆகிய படங்களின் மூலம் சூப்பர் ஸ்டாரானார். 91இல் மணிரத்னத்தின் இயக்கத்தில் வெளியான தளபதி தென்னிந்திய சினிமாவையே அதிர வைத்தது. பின்னர் மன்னன், அண்ணாமலை, பாண்டியன், எஜமான், உழைப்பாளி, வள்ளி, வீரா என தொடர்ந்து வெற்றியின் உச்சம் தொட்டார். சுரேஷ் கிருஷ்ணாவின் இயக்கத்தில் வெளியான பாட்ஷா இந்திய சினிமாவையே புரட்டி போட்டது. இப்படம் வெளியாகி 22 ஆண்டுகள் ஆகியும் இன்று வரை பாட்ஷாவிற்கு நிகரான ஒரு கேங்ஸ்டர் படம் வெளியாகவில்லை என்றால் அது மிகையாகாது. பின்னர் முத்து, அருணாச்சலம் என்ற மாபெரும் வெற்றி படங்களை தொடர்ந்து வெளியான படையப்பா மீண்டும் ஒரு முறை இந்திய சினிமாவை அதிர வைத்தது. 3 ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்னர் ரஜினியின் திரைக்கதையில் வெளியான பாபா மிகப்பெரிய தோல்வியை பெற்றது. மீண்டும் சிறு இடைவெளிக்கு பின் வெளியான சந்திரமுகி ஓராண்டுக்கும் மேலாக ஓடி சாதனை படைத்தது. பின்னர் சிவாஜி, endhiran என வசூல் சாதனை செய்த rajini கோச்சடையான், லிங்கா என இரு தோல்வி படங்களை தந்தார். பின்னர் கபாலியில் மீண்டார் ஸ்டைல் மன்னனாக. 2.0வில் உலகையே எதிர்பார்க்க வைக்கிறார். கோடி கோடியாய் சொத்து, எட்டாத உயரம், எண்ணற்ற ரசிகர்கள், இத்தனை இருந்தும் எளிமையான தோற்றம், இயல்பான பேச்சு, தான் நம்பும் மார்க்கத்தில் உறுதி, தன்னை விட வயதிலும் புகழிலும் குறைந்த தன் துறையின் சகாவை திரையுலக அண்ணா என பொதுமேடையில் அழைக்கும் மனம் என நிஜ வாழ்க்கையிலும் வாழ்கிறார் சூப்பர் ஸ்டாராக. இப்பொழுது கூறுங்கள், இவரா சூப்பர் ஸ்டார்? இவர்தான் superstar. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.